ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
இந்த ஓசை அகிலமெல்லாம் கேட்க போகுது. இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கு. போ இப்போ நான் சொல்கிறேன் கேட்டு, இங்கே நான் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கேன். லண்டன் இருப்போம். அது வீரா வீ வீர வீருக்கு வீராவுக்கு தெரியும். இப்போ இங்கே இருப்போம், லண்டனில் இருப்போம், மலேசியாவில் இருப்போம், உலகமெல்லாம் இருப்போம். நான் இருந்துக்கிட்டு இருக்கப்போ என்னடா இது ஆச்சரியம்னா, அதான் இல்லை, அவன் தான் சரி, முருகன் தான் இங்கே போயிருக்கான். என்னை கருவியை பயன்படுத்தினான் அவன். நான் போகல, அங்கே இருந்துக்கிட்டு செஞ்சிட்டு இருக்கான். உலகம் பூராவும் என் உருவம் தெரியும். சொன்னார், நான் இருக்கிறேன் இங்கே, உன் பேரில் இருந்துக்கிட்டு, உன் ரூபத்தில் இருந்துக்கிறேன். ஆகவே இந்த சங்கம் உலகத்தை காப்பாற்றும் என்று நம்பி இருங்கள், நிச்சயம் காப்பாற்றும் சொல்லி ஓம் அகத்தி சயனமும், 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 ஓம் அகத்தி சயனமும்.
ஓம் அகத்தீசாய நம. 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 ஓம் அகத்தீசாய நம.
இப்போ என்னடா அது பெரிய பிரச்சனை இருக்குமே, ஒரு தீவிர தீவிர தீவிரவாதிகளை நாங்கள் சந்திக்க சொல்கிறாரே, நாளைக்கு ஏதோ ஒன்று ஒன்றும் அது ஒன்றும் கவலைப்படாதீங்க. இல்லை நான் சொல்லுவேன்னா, தீவிரவாதிகளை ஒரு இப்போ பேசிட்டு போயிட்டாரு, சங்கம் இருக்குது, ஏதோ ஆகணும், ஒன்றும் செய்ய முடியாது. எங்கே கிளம்புறா நாங்கள் அடிச்சிருவோம். அமெரிக்காவில் கிளம்புனா அங்கேயே கூடுவோம். இங்கேருந்து சீ தீவிரவாதிகள் இந்த சங்கத்துக்கு இடம் கொடுக்க முடியாது. ஆகவே பயப்பட வேணாம், நாங்கள் இருக்கிறோம், காப்பாற்றுவோம் உங்களை. முருகப்பெருமான் இருக்கான்னு சொல்லி வா வா முருகா.